ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்டன் சைடு போய் பார்த்தாக்கா கீரை தாங்க. இன்றைக்குமே கீரை வந்து நல்லா சூப்பராகவே மழைக்கு வந்து தலை தலைன்னு வளர்ந்துருக்கு. நேற்று கோயம்புத்தூரில் நல்ல மழைங்க. மழைக்கு பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் ஒரு அடிக்கு வளர்ந்துருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாடி தோட்டம் வச்சதுலேருந்து டெய்லி ஏதாவது ஒன்று கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. மாற்றி மாற்றி கிடைக்கிது பாருங்கள். முள்ளங்கி எல்லாம் சூப்பராக வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. இது பீர்க்கங்காய் கொடி மேலே போயிட்டுருக்கு. மற்ற பேக்லேயும் பாருங்கள், கீரை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இது எல்லாமே இன்றைக்கி பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பறிக்க ஆரம்பித்தாச்சு. ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் ஒன்று முத்தி போயிடும். அதனால் நம்ம இன்றைக்கி பறிச்சுக்கலாம். சின்னதாக ஒரு 10 பேக்கு நம்ம போட்டு வச்சுட்டா போதுங்க. ஏதாவது ஒரு அறுவடை வந்து ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ ஹாப்பி ஆயிடுவீங்க. பாருங்கள், கற்பூரவள்ளியெல்லாம் நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போது ஒரு கைப்பிடிக்கு மேலேயே நம்மளுக்கு கீரை கிடச்சிருச்சு. தக்காளி ஒன்று கிடச்சிச்சுங்க, அதையும் பறிச்சாச்சு. நாளைக்கு வந்து புதினா பாருங்கள், பக்கத்தில் புதினா சட்னிக்கு ரெடியாக புதினா வந்து தழைஞ்சு நிற்கிது. அது நாளைக்கு வந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. இவ்வளோ கீரை கிடச்சிருக்குங்க பாருங்கள். நம்மளால் இவ்வளோ 4 பேர் 6 பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு இருக்குங்க. கீரை நிறைய கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.